உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், பாதுகாப்பான பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவம். இந்த நிகழ்ச்சியிலே எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். ஆனை நெரிஞ்சில் என்று நெருஞ்சி முள், ட்ரிபுலஸ் டெரெஸ்ட்ரிஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது பெருநெரிஞ்சில் என்று தமிழிலே சொல்லக்கூடிய ஒன்று. இந்த ஆனை நெரிஞ்சில் இலையை ஒரு பிடி அளவு எடுத்து மைய அரைத்து அதனோடு சிறிது மோரோ அல்லது தயிரோ சேர்த்து உறவாடும்படி ஒன்றாக கலக்கி காலையிலும் மாலையிலும் இருவேளை சில நாட்கள் பருகி வருகின்ற பொழுது சிறுநீர் தாரையிலே ஏற்படுகின்ற எரிச்சல், த பர்னிங் மிக்சுரேஷன் என்று சொல்லக்கூடிய எரிச்சலுடன் கூடிய சிறுநீர் கழிதல், ஹேமச்சூரியா என்று சொல்லக்கூடிய சிறுநீருடன் குருதி கசிவு ஏற்படுதல், அதோடு கூட கற்கள் சேர்ந்து இருப்பது, கற்களை கரைக்கக்கூடிய ஒரு நல்மருந்தாகவும் இந்த ஆனை நெரிஞ்சில் தயிர் விளங்கும் என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, தூதுவளை இதய கோளாறுகளுக்கும் சரி, நுரையீரல் கோளாறுகளுக்கும் சரி அதனுடைய இலை சூரணம் பயன்படும் என்று நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த தூதுவளை சோழனம் ட்ரிலோபேட்டம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. அதனுடைய காய்களை எடுத்து எப்படி சுண்டைக்காயை வற்றலாக்கி நாம் சாப்பிடுகிறோமோ அது போல மோரும் உப்பும் சேர்த்து இந்த தூதுவளை காயை ஊற வைத்து இரண்டு அல்லது மூன்று முறை சூரிய புடத்திலே வைத்து ஊறுகின்ற வரையிலே மோர் ஊற்றி ஊற வைத்து எடுத்துக்கொண்டு அந்த காயை சூரணமாக்கி அரை தேக்கரண்டி முதல் ஒரு தேக்கரண்டி வரை அந்தி சந்தி என்று இருவேளை சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே இந்த இதய படபடப்பு, த பல்பிட்டேஷன் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள், இதயம் அதிக வேகமாக ஓட்டம் காணுவது, அந்த நிலையிலே நாடிகளிலே அதிக வேகம் காணுவது, இந்த நிலையிலே இருந்து மாற்றம் தரக்கூடியதாக இந்த தூதுவளை விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இது இதயத்துக்கு பலம் தரக்கூடியதாகவும் உடலுக்கு உஷ்ணத்தை தந்து உள் உறுப்புகளுக்கு நலம் தரக்கூடியதாகவும் ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே இந்த சுண்டைக்காயை போல நாம் செய்து சாப்பிடுகின்ற தூதுவளைக்காய் விளங்கும் என்பது ஐயமில்லை.
அன்பான நேயர்களே, அருகம்புல் நாம் பலமுறை பார்த்திருக்கின்றோம். இந்த அருகம்புல் ஆறாத அழலையெல்லாம் ஆற்றும், முத்தோஷம் அது போகும், அதனோடு மேனியை தரும் என்று அகத்தியர் குணப்பாடு நூலிலே சொல்லியிருக்கிறார்கள். ஆறாத அழல், அதாவது உஷ்ணம், உடலிலே இருக்கின்ற தீராத உஷ்ணத்தை போக்கக்கூடிய ஒன்றாக அருகம்புல்லினுடைய வேர் விளங்குகிறது. அதோடு கூட முத்தோஷம் என்று சொல்லக்கூடிய வாத பித்த சிலேத்தும நோய்கள் அத்துணையும் போக்கக்கூடியதாக இந்த அருகம் வேர் விளங்குகிறது. மேனியை தரும் என்று சொல்லுகின்ற பொழுது உடலுக்கு நல்ல அழகையும் பொலிவையும் தரக்கூடியதாக இந்த அருகம்புல் வேர் விளங்குகிறது. சைனுடான் டாக்டிலான் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அருகம்புல். இந்த அருகம்புல் சாறை எடுத்து ஒரு சில சொட்டுக்கள் மூக்கிலே விடுகின்ற பொழுது இந்த எபிடாக்சிஸ் என்று சொல்லுகின்ற சொட்டு மூக்கு ரத்தம், மூக்கிலே ரத்தம் சொட்டுவது என்கின்ற நிலையை போக்குகின்ற ஒரு ஸ்டிப்டிக் என்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இதனுடைய சாறு சரி வேரும் சரி நம் உள்ளுக்கு பருகுகின்ற பொழுது ஹேமச்சூரியா என்று சொல்லக்கூடிய சிறுநீரோடு குருதி வடிகின்றதை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. மேலே பற்றாக போடுகின்ற பொழுது இரத்த கசிவை நீக்கி வெட்டுக்காயமாக இருந்தாலும் சரி, அடிப்பட்ட காயமாக இருந்தாலும் சரி, அந்த குருதியை நிறுத்தக்கூடிய வல்லமையுடையதாக திகழ்கிறது. இதனோடு அபுட்டிலான் இண்டிகம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது துத்தி. இந்த துத்தி வேர்கள் சிறுநீரகத்துக்கு சிறந்த மருந்தாகி பயன் தருகிறது. நவீன விஞ்ஞானம் கூட தோற்று போகின்ற நிலையிலே இது சிறுநீரகத்துக்கு பழுதை ஏற்படுத்தாமல் சிறுநீரகத்தை மீண்டும் இது பழுது இல்லாமல் வேலை செய்கின்ற நிலைக்கு கொண்டு வருகிறது. குறிப்பாக இன்றைக்கு டயாலிசிஸ் என்று சொல்லக்கூடிய குருதியிலே இருந்து யூரியா, கிரியேட்டின் இவை இரண்டையும் தனித்தனியே பிரித்து எடுக்கின்ற செயலிலே இருந்து நமக்கு விடுதலை தரக்கூடிய மருந்துகளிலே ஒன்றாக இந்த துத்தி வேர் விளங்குகிறது. சிறுநீரிலே புரதம் வெளியாவதை இது தடுக்கிறது. அதனோடு கூட சிறுநீரிலே யூரியா, கிரியேட்டின் என்று சொல்லக்கூடிய உப்பு சத்துக்கள் வெளியாவதை இது தடுக்கிறது. கை கால்கள் வீக்கத்தை தணிக்கிறது. இதனுடைய இலைகளை நாம் பயன்படுத்துகின்ற பொழுது, அடிக்கடி நாம் உணவாக சேர்த்து கொள்ளுகின்ற பொழுது இது மூலத்தை தடுக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. மேற்பற்றாக போடுகின்ற பொழுது வெளி மூலத்தை சுருக்கி சரி செய்யக்கூடிய மருந்தாக திகழ்கிறது. இதனோடு நைஜெல்லா சாட்டிவா என்று சொல்லக்கூடிய கருஞ்சீரகம் ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற மருத்துவ குணத்தையும் ஒரு டயூரிட்டிக் என்கின்ற சிறுநீரை வெளித்தள்ளக்கூடிய மருத்துவ குணத்தையும் வீக்கம் கரைச்சி என்கின்ற நிலையையும் இது பெற்றிருக்கிறது. இந்த அருகம்புல், கருஞ்சீரகம், துத்தி எப்படி மருந்தாகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு அருகன் வேர் மற்றும் துத்தி வேரை பயன்படுத்தி உடலில் உள்ள கழிவுகளை வெளித்தள்ளக்கூடிய மருந்து, உள் உறுப்புகளில் உள்ள கழிவுகளை வெளித்தள்ளக்கூடிய மருந்து, சிறுநீரில் புரதம் வெளியாவதை தடுக்கக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள் அருகன் வேர், துத்தி வேர், கருஞ்சீரகம். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். அருகம்புல்லோட வேரை மட்டும் தனியா கட் பண்ணி போட்டுக்கணும். அருகன் வேர் உடலில் உள்ள கழிவுகளை வெளித்தள்ளுவது மட்டும் இல்லாம நம்ம குடல்ல இருக்கக்கூடிய அதிகப்படியான இன்ஃப்ளமேஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்தா இருக்கும். நம்ம வாரம் ஒரு முறை கூட ஒரு பிளட் பியூரிஃபையரா இந்த அருகன் வேர் கஷாயத்தை நம்ம பருகிட்டு வரலாம். உடலில் உள்ள அதிகப்படியான பித்தத்தை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாவும் இருக்கும். சிறுநீர்ல ஏற்படக்கூடிய எரிச்சலை குறைக்கக்கூடிய மருந்தாவும் அருகன் வேர் இருக்கும். அருகன் வேரோட நம்ம துத்தி வேர் சேர்க்கணும். துத்தி செடியோட வேரை மட்டும் நாம இங்க கட் பண்ணி வச்சிருக்கோம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம அதை ப்ரிசர்வ் பண்ணி வச்சுட்டு ஆறு மாதம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம், அதை பயன்படுத்தலாம். நம்ம நம்ம கிளீன் பண்ணி வச்சிருக்க இந்த துத்தி வேர் இதோட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த வேரை நல்லா நசுக்கிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். நம்ம கொஞ்சமா துத்தி வேர், கருஞ்சீரகம் ஒரு கால் தேக்கரண்டி அளவு சேர்த்துக்கலாம். கருஞ்சீரகம் அதிகமா சேர்க்கும் பொழுது நமக்கு உஷ்ணம் அதிகமாகும், அதனால அளவா சேர்த்துக்கணும். துத்தி வேர், அருகன் வேர், கருஞ்சீரகம் இவை மூன்றையும் நல்லா கொதிக்க வச்சுட்டு இதை கஷாயமா தயார் பண்ணி அன்றாடம் தினம் ஒரு முறை நம்ம எடுத்துட்டு வரும்பொழுது ரத்தத்தில் உள்ள கழிவுகளை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாவும் உள்ளுறுப்புகள்ல தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கழிவுகளை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாவும் இருக்கும். இதை ஒரு ஜென்ரல் டீடாக்சிஃபைங் ஏஜென்ட்டாவும் நம்ம எடுத்துக்கலாம். வாரம் ஒரு முறை இந்த மருந்து நம்ம எடுத்துட்டு வரும்பொழுது கல்லீரல்ல தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை போக்கக்கூடிய மருந்தா இருக்கும். லிவர் டீடாக்சிஃபையரா இது செயல்படும். சிறுநீரக குறைபாடு இருக்கிறவங்க இந்த மருந்தை எடுத்துட்டு வரும்பொழுது சிறுநீரகத்தின் செயல்பாடு அதிகரிக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதே போல தொடர்ந்து மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு வரவங்களுக்கு பார்த்தோம்னா யூரின்ல அதிகமா ஆல்புமின் எக்ஸ்கிரீட் ஆகும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை எடுத்துட்டு வரும்பொழுது ஆல்புமின் யூரியா கம்மியாகும். இந்த மருந்து இப்போ தயாராயிடுச்சு, இதை வடிகட்டிடலாம். அருகன் வேர், துத்தி வேர் மற்றும் கருஞ்சீரகம் சேர்ந்த இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது உள்ளுறுப்புகளில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாவும் யூரின்ல புரதம் வெளியேறதை தடுக்கக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, அருகம்புல் போகாத தோஷமெல்லாம் போக்கி பிணியகற்றி தேகாதி எல்லாம் சித்திக்கும் என்று தேரையர் வெண்பாவிலே சொல்லியிருக்கிறார். இந்த அருகம்புல்லை நாம் எவ்வகையிலேனும் பயன்படுத்துகின்ற பொழுது அது போகாத தோஷங்களை எல்லாம், குறிப்பாக முத்தோஷங்கள், வாத பித்த சிலேத்துமம் இவற்றினால் ஏற்படுகின்ற அத்துணை நோய்களையும் போக்கி பிணிகளையெல்லாம் நீக்கி உடலிலே இருக்கின்ற உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை அத்துணை பகுதிகளுக்கும் ஆரோக்கியத்தை தந்து தேகத்தை செழிப்பாக வைத்திருக்கும் என்று சொல்லியிருக்கின்றார். அந்த அருகம்புல்லோடு ஒத்த மருத்துவ குணத்தை உடையது துத்தி. இந்த துத்தி வேர் சிறுநீரக கோளாறுகள் மட்டுமல்லாமல் சிறுநீரகத்திலே தேங்கியிருக்கின்ற டாக்ஸின் என்ற அழுக்குகளை வெளித்தள்ளுவது மட்டுமல்லாமல் கல்லீரல் மண்ணீரலிலே தேங்கியிருக்கின்ற அழுக்குகளையும் வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக, ஈரலை குணப்படுத்தக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இதனோடு கருஞ்சீரகம், த நைஜெல்லா சாட்டிவா, கருஞ்சீரகம் ஒரு டயூரிட்டிக் என்கின்ற வகையிலே எடிமா என்று சொல்லுகின்ற வீக்கம் எங்கு இருந்தாலும் அது சிறுநீரை பெருக்கி வீக்கத்தை கரைக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே உள் உறுப்புகளை தூண்டுவதாக விளங்குகிறது. அருகம் புல்லோடு துத்தி வேர், அதனோடு கருஞ்சீரகம் சேர்ந்த மருந்து எப்படி பயன் தருகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.